அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another vlog. இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அக்கா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். ஆக்சுவலி அம்மா வீட்டுக்கு வ- வரும்போது நான் வந்து vlog போட்டிருந்தேன். இங்கேருந்து வந்துட்டு நாங்கள் வந்து ரெண்டு மூணு இடத்துக்கு போவோம். ஸோ அதெல்லாம் தான் நான் உங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து நாங்கள் ஓலா ஆட்டோ புக் பண்ணி கிளம்பியிருந்தோம். பட் வந்து ஓலா புக் பண்ணல, ரேப்பிடோ புக் புக் பண்ணியிருந்தோம். பட் வந்து நாங்கள் மூணு நாலு பேர் இருந்தோம். நான், அம்மா, அக்கா, அக்காவோட பொண்ணு. ஸோ வந்து ரேப்பிடோவில் வந்து அந்தளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு வந்து காலை வாரி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரோட்டில் நின்றுட்டுருக்கோம் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு, கேன்சல் பண்ணிடுங்க புக்கிங்ட்டு. அது ஏன் அப்படின்னு பண்ணுறாங்கன்னு தெரியல. நாலு பேராக இருந்தால் என்ன ஆட்டோவில் ஏற்றிக்க மாட்டாங்களான்னு எனக்கு அந்த கன்ஃப்யூஷனே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோட்லேயே வந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி கிளம்பியிருந்தோம். இப்போ நாங்கள் வந்து மண்ணடிக்கு போயிட்டுருக்கோம். மொத்தமாகவே நான், என்னோடய ரெண்டு பசங்க, எங்கள் அக்கா, அவங்க ரெண்டு பசங்க, அம்மா. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டுருக்கோம். அவளுக்கு ஒரே சர்ப்ரைஸ் தான் நாங்கள் வர்றது. Because வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு அவள் வீட்டுக்கு போயிட்டு. அம்மாவும் வந்து ரொம்ப ரேராக தான் போயிருக்காங்க, அவ்வளோவா போனதில்லை. ஸோ அதனால நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னதும் அவளுக்கு ஒரே ஹாப்பி தான். ஸோ இந்த மாதிரி அக்கா தங்கச்சிங்க அண்ணன் அது அவங்களாம் வீட்டுக்கு வராங்கன்னாலே அந்த சந்தோஷமே சொல்லவே முடியாது. அப்போன்னு பார்த்து நமக்கு கையும் ஓடாது, காலும் ஓட ஓடாது, ஒரே வந்து ஹாப்பியாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு கூட நமக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம அண்ணாங்கெல்லாம் வந்து அவங்களோட பிஹேவியரே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், எப்போ பார்த்தாலும் சண்டை இது அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவே டோட்டலாக மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங் வராங்கன்னா வாங்க உட்காருங்க, கவனிப்பெல்லாம் பலமாக இருக்கும். அதே மாதிரி அண்ணாவும் நமக்கு வந்து வரும்போது அவங்க கொண்டு வர திங்ஸு, நமக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் கொண்டு வரும்போது, ஸோ அந்த சண்டையிலையும் அந்த ஒரு பாசம் அவங்களுக்குள்ளே எப்போவுமே இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கும். எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி சண்டை போட்டாலும் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். அண்ட் குட்டீஸோடு சேர்ந்து போகும்போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நமக்கு வந்து குட்டீஸுங்களெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிலாம் அண்ணா சொல்லுவாங்க. ஸோ உன்னோட பொண்ணு பார்த்திங்கன்னா சேம் உன்ன மாதிரி தான், நீயும் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்த, நீயும் இப்படி தான் இருந்த குழந்தையா இருக்கும்போது ரொம்ப அடம் பிடிப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அண்ணன் பையனை பார்க்கும்போது அவ சேம் அண்ணா மாதிரியே தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ் தான் அதெல்லாம். அண்ட் இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஏன்னா மண்ணடிக்கு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். மார்னிங் போனோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் நைட்டே நாங்கள் வந்து திரும்பிட்டோம், ரிட்டர்ன் ப வந்துட்டோம். ரிட்டர்ன் வரும்போது வந்து மாமாவோட ஆட்டோலேயே வந்துட்டோம். கொஞ்சம் வந்து அவர் சவாரியில் இருந்ததுனால காலையில் கூட்டிகிட்டு போக முடியல. ஸோ ஈவினிங் வந்து அவர் ஃப்ரீயாக இருந்தார் நைட்டு. ஸோ அதனால அவங்க வண்டியிலேயே வந்துட்டோம் நாங்கள். பட் வந்து பிளான் பண்ணிவிட்டு போகும்போது கொஞ்சம் சீக்கிரமாக இயர்லியாக நம்ம கிளம்பலாம். பிளானே பண்ணாமல் திடீர்னு டக்குன்னு இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே கிளம்புற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப லேட்டாகவும் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்கு. அங்கே ரீச் ஆகிறோம் நாங்கள் ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இந்த வீடியோ லென்த்தியாக போட்டதே இங்கே வந்து ஒரு ஒரு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வரும். ஸோ அதை உங்கள் எல்லாருக்கும் காமிக்கணுன்றதுக்காக தான் போட்டேன். ஏன்னா இந்த சென்னை இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எல்லாருக்குமே அந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் சொன்னாலே வந்து தெரிஞ்சிடும். நிறைய பேர் இங்கே வந்து டெலிவரி எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் சொன்னாலே தெரியும். அண்ட் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது கூட இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்து அவங்க வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு மாதிரி சந்து மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் அவள் இருக்கிறது. அந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் ப்ளேஸ் இருக்கும். அங்கேயே வந்து கிச்சன் மாதிரி மேக் ஓவர் பண்ணி வச்சுருக்காங்க. பட் குட்டி வீடாக இருந்தாலும் நிறைய அவங்க வீட்டில் ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதுதான் வேணும். நம்ம எவ்வளோ லக்ஸரியில் வாழ் வாழ்ந்துட்டுருக்கோமா அது முக்கியம் கிடையாது. ஒரு குட்டி வீடாக இருந்தாலும் அதில் நிறைய ஹாப்பினஸ் இருக்கா, கேரிங் இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். டைம் ஆகிடுச்சு. அதனால அவளுக்கு லன்ச் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ரொம்ப ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ஸோ ஹோட்டல்லேயே மதியானம் வந்து சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னரை வந்து பிரியாணி பண்ணலான்றதுக்காக கொஞ்சம் கடைக்கு போய் திங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்றதுனால நான் என்னோடய ரெண்டு அக்காவும் கிளம்பிட்டு இருந்தேன். அங்கே கொஞ்சம் வெஜிடேபிள் வாங்குறதுக்கு போயிருந்தோம். பட் வந்து நாங்கள் போன கடையே வேறு கடை தான். அங்கே ஒரு கடை பார்த்தோம். சரி ஓகே இங்கே கொஞ்சம் ஏதாச்சும் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பியிருந்தோம். சும்மாலாம் வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பல. சரி எடுத்தோம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் கிளம்பல. அக்கா வந்து நெக்ஸ்ட் டே வந்து என் பெரிய அக்கா வந்து வெளியே கிளம்புறாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கடைக்கு வந்திருந்தோம். எனக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பெல்லாம் விசிட் பண்ணால் ஜஸ்ட்டு பார்க்குறதோட சரி, அவ்வளோவாலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். அதனால எனக்கு அந்த கடைக்கு போனாலாம் போகிறதே அந்தளவுக்கு பிடிக்காது. லைட்டாக தான் வந்து போயிட்டு கூட இருப்பேன், அவ்வளோதான். எங்கள் அக்கா தான் நிறைய வாங்குவாள். வீட்டில் ஏகப்பட்டது இருக்குது. வீட்டுக்கு போனால் இப்போ தான் தெரிஞ்சது, கல்யாணத்துக்கு முன்னாடி விட இப்போ வந்து ஏகப்பட்ட திங்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வேஸ்ட்டு தான். ரொம்ப வேஸ்ட்டாக வந்து வாங்கி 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 ஸ்டோர் பண்ணி வைக்கிறது.
இந்த கடைக்கெலாம் நான் வந்து ஃபஸ்ட்டுலாம் வந்தேன்னா கொஞ்சம் ஓரமாக எங்கேயாச்சும் நின்று வேடிக்கை பார்ப்பேன். இல்லைன்னா ஸ்டெப்ஸ் கிட்டே நின்றுட்டு வண்டி வர்றது போகிறதுலாம் பார்த்துட்ருப்பேன். இப்போ எப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டேனோ அப்போ வந்து கடைக்கெல்லாம் கூப்பிட்டா உடனே நான் தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுறேன். ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கிடச்சிருமா நம்ம போட்டு விட்டுடலாம் அப்படின்றதுனாலவே வந்து கொஞ்சம் ரெடி ஆயிடுறது இந்த மாதிரி ஷாப்புக்கு போகிறதுலாம். பட் நான் அந்தளவுக்கு ஒன்றும் வாங்கலை, சும்மா ஒரே ஒரு சின்ன கம்மல் மட்டும் வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். பட் மண்ணடியில் பார்த்திங்கன்னா நிறைய ஷாப் இருக்குது விசிட் பண்ணுறதுக்கு. பட் எங்களுக்கு டைம் இல்லை. நாங்கள் உடனே டின்னர் வேறு ரெடி பண்ணிவிட்டு நைட்டே கிளம்பணுன்றதுக்காக வந்து இந்த கடையோடு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் வாங்கிட்டு பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ தான் நாங்கள்லாம் வாங்கினது. சும்மா வந்து ஒரே மாதிரி இயரிங்ஸ் வந்து நானும் என் சிஸ்டர் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் சிஸ்டர்லாம் சேர்த்து ஹேர் கிளிப்பு செயின் அதெல்லாம் வாங்கியிருந்தோம். நைட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். சமையலும் முடிஞ்சிருச்சு. என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. குழந்தைங்க வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருக்கறனால ஃபோன் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ நைட்டு டின்னருக்கு பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஆல்ரெடி நான் வந்து பிரியாணி வீடியோ நிறையவே போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த வாட்டி பிரியாணி வீடியோலாம் எடுக்கலை. பட் அங்கே போயிட்டு கூட நான் என்னோடய கையால் தான் பிரியாணி பண்ணியிருந்தேன். எங்கள் பெரிய அக்காவுக்கு அந்தளவுக்கு வந்து பிரியாணி செய்ய தெரியாது, ஓரளவுக்கு அவங்க வீட்டில் மாமியார் தான் செய்வாங்க. அப்புறம் இப்போ நாங்கள் வந்திருக்கோமே இந்த அக்காவுக்கு வந்து தெரியும், இருந்தாலும் நான் என் கை பக்கத்தில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் தான் பிரியாணி பண்ணியிருந்தேன். கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரைத்தா வந்து செஞ்சு நல்லா சூப்பராக வந்து மாஷால்லா சாப்பிட்டுட்டோம். பிரியாணி வந்து நல்லா தான் இருந்துச்சு. எப்போவுமே நான் இப்படி தான் செய்வேன். பட் இதில் வந்து முந்திரி பேஸ்டெல்லாம் போடலை, அப்படியே தான் செஞ்சுட்டேன். ஆனால் அவங்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சாப்பிடுவாங்க போல், பூந்தி பவுடர்லாம் போட்டு. நான் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கலர் பார்த்தா தான் சாப்பிடணும் போல் இருக்கும் போல், அதான் கலர் இல்லை கலர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு நாங்கள் நைட்டே வந்து மாமாவோட ஆட்டோவில் கிளம்பிட்டோம். இந்த டேவும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு மெமரபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு புது vlogல பார்க்குறேன்னு. அது வரைக்கும் பாய் பாய்.